நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ பல உண்மைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ யாரு நம்ம கார்த்திகை கடத்தி வச்சிருக்கிறது அப்படின்றது முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதுக்கான வீடியோ ஆதாரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொண்டு வந்து நம்ம கௌதம் கிட்ட காட்ட ஆரம்பிச்சாங்க. கௌதம், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கார்த்திகை கடத்தினது வந்து பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வீடியோ எவிடன்ஸையும் காட்டுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகு தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. இதுல நம்ம ரேவதியோட பேர் அடிப்பட்ட உடனே ரேவதி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த விஷயம் தெரியும், அது மட்டும் இல்லாமல் அவங்க பேசுனது இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. முதல்ல கௌதம், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, இதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு என்ன முயற்சியோ அது எல்லாத்தையுமே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வெளியே கொண்டு வந்துருவோம். ஏன்னா யார் கடத்திருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை எங்கே கடத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களை கார்த்திகையும் காப்பாற்றிடலாம், அதே மாதிரி உங்களையும் வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.